வணக்கம் அன்பர்களே. முருகப்பெருமானுக்கு உகந்தது 3 நட்சத்திரங்கள். ஒன்று வைகாசி விசாகம். இது முருகப்பெருமானின் ஜென்ம நட்சத்திரம், அதாவது அவர் பிறந்த நட்சத்திரம் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாவது கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை பெண்கள் முருகப்பெருமானுக்கு அமுதூட்டி வளர்த்த காரணத்தினால் கார்த்திகை விரதம் முருகனுக்காக இருந்து முருகனை வழிபடுகிறார்கள். மூன்றாவது பூச நட்சத்திரம். பூஷ்யம் அப்படின்னு சொன்னா ஒரு நீண்ட ஒளி அப்படின்னு அர்த்தம். அதாவது ஸ்ரீராமர் முதுகுல அந்த அம்புகளை போட்டு வச்சுக்கிறதுக்காக அம்பரா தோணின்னு ஒன்று வச்சிருப்பார்ல, அது மாதிரி நீளமான வடிவம் உடையது. இன்னொரு விதத்துல சொல்ல போனா அது ஒரு புடலம் பூ வடிவம் உடையது அந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வடிவத்தில் இருக்கிறதால அதற்கு பூஷ்ய நட்சத்திரம் அப்படின்னு பேர். அதை தான் தமிழ்ல பூச நட்சத்திரம் என்று சொல்லுகிறார்கள். இந்த தை மாதத்தில் வரக்கூடிய இந்த பூச நட்சத்திர திருநாள் என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. எப்படி? ஒரு 3 காரணங்களை நான் சொல்லுகிறேன். காரணம் 1, சிவபெருமான் ஞானப்பழத்தை முருகனுக்கு கொடுக்காமல் விநாயகருக்கு கொடுத்துட்டதால முருகப்பெருமான் கோச்சிக்கிட்டு நேராக பழனி மலை மேலே வந்து ஆண்டி கோலத்தில் நிற்கிறார். அந்த நாள் தை மாச பூச திருநாள். அதனாலதான் தை மாதத்தை பூசா மாதம் அப்படின்னு சொல்லுவோம். அன்றைய தினத்தில் முருகப்பெருமானின் வருத்தத்தை குறைப்பதற்காக, கோபத்தை தணிப்பதற்காக அவருக்கு பால் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம் இதெல்லாம் பண்ணி அவருக்கு காவடி எடுத்து முருகப்பெருமானை வழிபடுகிறார்கள். இரண்டாவது காரணம், சூரபதுமன் அப்படிங்கிற அசுரனை அழிப்பதற்காக பராசக்தி தன்னுடைய சக்தியெல்லாம் ஒன்று திரட்டி சக்திவேல் ஒன்றை உருவாக்கி முருகன்கிட்ட கொடுக்கிறார். முருகர் அந்த வேலை கொண்டு சூரபதுமனின் சகோதரர்களான தாருகாசுரன் போன்றவர்களை அழித்த நாள் தைப்பூச திருநாள் அப்படின்னு சொல்றாங்க. போர் அப்படின்னு சொன்னாலே அது கோபம், உக்கிரம், வெப்பம், உடம்பு பூரா தக தக தகன்னு எரியும். அதனால முருகப்பெருமானின் உடல் உஷ்ணத்தை தணிப்பதற்காக குடங்குடமா பால் அபிஷேகம் பண்ணி, பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணி முருகப்பெருமானை குளிர்வித்து அவரை அன்றைய தினத்தில் மக்கள் வணங்குகிறார்கள். காரணம் 3, மார்கழி திருவாதிரை என்று சிவபெருமான் பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்கிரபாத முனிவருக்கும் ஆனந்த நடனம் ஆடி காண்பித்தார். ஆனால் தை மாத பூச நட்சத்திரத்தன்று சிவபெருமானும் பார்வதியும் ஆனந்த களி நடனம் ஆடினார்கள் என்று புராணம். இந்த நாளில் சிவபெருமானையும் சேர்த்து வழிபடுவது சிறப்பு. அதாவது சோமாஸ்கந்தர் வழிபாடு மிகவும் நல்லது. ச அப்படின்னா சிவன், உமாண்டா பார்வதி, ஸ்கந்தர்னா முருகன். ஆக 3 பேரும் சேர்ந்த இந்த சோமாஸ்கந்தரை தைப்பூச நன்னாளில் வழிபடுவது என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சரி, பூச நட்சத்திரம் பற்றிய விவரங்கள் சரி. இப்போ வழிபாடு எப்படி பண்றது? சாதாரணமாக நல்ல உடல் நலமும் மனநலமும் எல்லா செல்வங்களும் அமைய பெற்றவர்கள் சாதாரணமாக கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறோம் இருக்கிறோம், அது சாதாரண வழிபாடு. ஆனா சில பேர் சில குறிப்பிட்ட வேண்டுதல்களை, பிரார்த்தனைகளை வைத்திருப்பார்கள். அந்த பிரார்த்தனை வைத்திருப்பவர்கள் விரதம் இருக்க வேண்டும். விரதம் அப்படின்னா என்ன? ஒரு 4 வகையான விரத முறைகள் சொல்றாங்க. ஒன்று, 48 நாள் விரத முறை. அதாவது தைப்பூசத்துக்கு முன்னாடி 48 நாட்கள்லேருந்து 48வது நாள்லேருந்து விரதம் இருக்கணும். அதாவது காலையிலையும் இரவும் சிறுதானிய சிற்றுண்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். மதியம் அரிசி சாதம், வடித்த அரிசி சாதம் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு சாப்பிடணும். சாயங்காலமாக கோயிலுக்கு போய் முருகனை வழிபட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு முறை. இரண்டாவது முறை, ஆகா 48 நாள் விரதம் என்னால் இருக்க முடியலையே, இன்னொரு 25-30 நாள் தானே இருக்கு அப்படிங்கிறவங்களுக்காக 21 நாள் விரத முறை ஒன்று சொல்றாங்க. 21 நாள் தானே, இது சாதாரணம் ஈஸி அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. 48 நாள் விரதம் எப்படி இருந்தோமோ இருக்கிறோமோ அது மாதிரி 21 நாள் விரதத்தை நாம கடைபிடிக்கணும். எப்படி? காலையில ஒரு சிறுதானிய சிற்றுண்டி, மதியம் வடித்த அரிசி சாதம் நைவேத்தியம் பண்ணிட்டு விரதம் பண்ணிக்கணும். இரவு ஒன்றும் சாப்பிடக்கூடாது, உபவாசம். சாயங்காலமாக கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடணும். இது 21 நாள் விரத முறை. இப்போ மூன்றாவதாக ஒரு விரத முறை சொல்றாங்க. சார் நான் விட்டுட்டேன், மறந்து விட்டேன், இன்னொரு 4-5 நாள் தான் இருக்கு தைப்பூசத்துக்கு, நான் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறேன், என்ன செய்யலாம்? 3 நாள் விரத முறை அனுஷ்டிக்கணும்னு ஒன்று சொல்றாங்க. அப்போ அது ரொம்ப ஈஸின்னு நம்ம நினைப்போம். இல்லை, ரொம்ப கஷ்டம். எப்படின்னா கஷ்டம்னு நினைக்கக்கூடாது. காலையிலும் இரவும் சாப்பாடு எடுத்துக்கக்கூடாது, அதாவது டிஃபன் எடுத்துக்கக்கூடாது. மதியம் ஒரு வேளை மட்டும் அரிசி சாதம் வடித்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு நாம சாப்பிடலாம். 2 வேளையும் குளிக்கணும். காலையிலையும் இரவும் 2 வேளையும் குளிக்கணும். அப்புறம் 2 வேளையும் முருகன் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணணும். இப்படி கொஞ்சம் கஷ்டம் மாதிரி தெரியக்கூடிய இந்த விரத முறையை இந்த 3 நாட்களும் கண்டிப்பாக அனுஷ்டிக்க வேண்டும். இது மூன்றாவது விரத முறை. நாலாவதா ஒன்று இருக்கு. சாரி, இந்த 48 நாள், 21 நாள், 3 நாள் அதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வரல சார், நான் வேலைக்கு போறேன். ஒரு நாள் விரத முறை ஏதாவது இருக்கா சொல்லுங்க. இருக்கே, ஆனா ரொம்ப கஷ்டம். என்ன தெரியுமா? ஒரு வேளையே சாப்பிடக்கூடாது. என்னைக்கு? தைப்பூசத்தை அன்னைக்கு. காலையிலையோ மதியமோ இரவோ ஒரு வேளையும் சாப்பிடக்கூடாது. காலையில என்ன பண்றீங்க? 5 மணிக்கெல்லாம் குளிச்சுட்டு பூஜா மணியை கையில் எடுத்துக்கிட்டு கையில் திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, இது மாதிரியான முருகன் பற்றிய இந்த புத்தகங்களையெல்லாம் கையில் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு முருகன் கோயிலுக்கு போங்க. நம்ம வீட்டுக்கு பக்கத்திலேயே கூட ஒரு முருகன் கோயில் இருக்கலாம், ஆனால் அங்கே போகாதீங்க. ஏன்னா அவர் நல்லவரா கெட்டவரோ அப்படிலாம் அர்த்தம் இல்லை. பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு போனால் பிள்ளைங்க ஒடியாந்துரும். கணவன் அங்கே போனால் மனைவி வந்துடுவாங்க, மனைவி அங்கே போனால் கணவன் அங்கேருந்து வந்து ஏதாவது வேணுமான்னு கேட்பார். அதனால அங்கெல்லாம் போகாமல் ஒரு 3 கிலோமீட்டர் தாண்டி உள்ள ஒரு கோயிலுக்கு போங்க. அமைதியாக சன்னதியில் உட்காருங்க, திருப்புகழ் படிங்க, அல்லது கந்தர் அலங்காரம் படிங்க, கந்தர் அனுபூதி படிங்க, கந்தசஷ்டி கவசம் சொல்லுங்க. பொழுதுக்கும் இதே நினைவாக கந்த நினைவாகவே இருக்க வேண்டும். சாயங்காலம் திரும்ப வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு திரும்ப கோயிலுக்கு போயிடணும். அங்கே போய் எல்லாமே படிங்க. இரவு வீட்டுக்கு வாங்க. கொஞ்சமாக தினை மாவு வீட்டில் வச்சு இருந்தால் அதை எடுத்து நல்ல தேன் இருந்தால் சேர்த்து கலந்து உருண்டை பண்ணி ஒரு 5-6 உருண்டை பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு கொஞ்சம் பால் காய்ச்சி அதில் ஜீனி போடாதீங்க, சர்க்கரை போடுங்க, நாட்டு சர்க்கரை, சேப்பு சர்க்கரை போடுங்க. ஏன்னா ஜீனி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு அசைவ உணவாகவே நான் சொல்லுவேன். ஏன்னா ஜீனியில் அதை சுத்தம் பண்ணுறதுக்காக, சர்க்கரையை சுத்தம் செய்யறதுக்காக சுட்ட மாட்டு எலும்புகள்லாம் கலக்கிறாங்க, அது உண்மை. அதனால் அது வேண்டாம். சாதாரண நாட்டு சர்க்கரை, சேப்பு சர்க்கரையை போட்டு கொஞ்சம் பிசைஞ்சு அல்லது தேன் ஊற்றி கலந்து அதை நிவேத்தியம் பண்ணிட்டு பாலை சாப்பிட்டுட்டு படுத்துக்க. இதுதான் ஒரு நாள் விரத முறை. கொஞ்சம் கஷ்டமாக இருப்பது போல் தோன்றும், ஆனால் மிகச்சிறந்த பலனை தரும். இன்னொன்று கவனிங்க, விரதம் என்பது ஒரு தவம். நீங்க தவசு பிள்ளைன்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. தவசு பிள்ளைன்னா யாரு? இந்த கல்யாணம், வளைகாப்பு இதுக்கெல்லாம் சமைச்சு கொடுக்குறாங்களே அவங்களுக்கு தவசு பிள்ளைன்னு பேர். எவ்வளவு உப்பு போடணும், எவ்வளவு ஜீனி போடணும், உப்பு எது ஜீனி எது, மிளகாப்பொடி எது, கேசரி பவுடர் எது, இதெல்லாம் கவனமாக இருந்து பார்த்து அதே நினைவா, சமையல் நினைவாகவே இருந்து செய்கிறாங்க பாருங்க. அப்பத்தான் அந்த சமையல் சிறப்புடையதாக இருக்கிறது, ருசியாக இருக்கிறது. அது மாதிரி விரதம் என்பது ஒரு தவம். அந்த தவத்தை எப்படி நம்ம செய்யணும் அப்படின்னா, எந்த இறைவனை நோக்கி நாம் தவம் பண்றோமோ, விரதம் இருக்கிறோமோ அவர் நினைவாகவே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நாம் கேட்கக்கூடிய வரத்தை எல்லாம் இறைவன் நமக்கு தருவார். என்னென்ன வரம் நாம கேட்க, முருகப்பெருமான் நாம் கேட்கக்கூடிய எந்த ஒரு வரமா இருந்தாலும் நமக்கு அருள்வார்ங்கிறது தெரியுமா? உதாரணமா, திருமணமாகாத இளைஞர்கள் தனக்கு நல்ல மணமகள் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கும் போது அதை அருளுவார். அதே மாதிரி இளம் பெண்கள் தனக்கு மிகச்சிறந்த கணவன் வாய்க்க வேண்டும் என்று அவரிடம் வேண்டிக் கொண்டால் கண்டிப்பாக செய்வார். ஒரு பாடல் இருக்கு, விரல் மாறன் ஐந்து அப்படின்னு திருப்புகழ் ஒன்று இருக்கு, திருச்செந்தூர் திருப்புகழ். ரொம்ப சிம்பிளான அந்த பாடல், ரொம்ப சாதாரண எளிய வரிகள். மனப்பாடம் பண்ணுங்க, இசையோடு பாடுங்க, நல்ல விரதம் இருங்க, கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும். திருமணமானவர்கள் தனக்கு அழகிய அறிவுள்ள நல்ல குணமிக்க குழந்தை வேண்டும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? கண்டிப்பா முருகப்பெருமான் உங்களுக்கு அந்த வரத்தை கொடுப்பார். அதுக்குன்னு ஒரு பாடல் திருப்புகழ் இருக்கு. செகமாயை ஊற்று அப்படின்னு ஒரு சுவாமிமலை திருப்புகழ் இருக்கு. அந்த திருப்புகழை நல்ல மனனம் செய்து இசையோட பாடுங்க. அவர் முன்னாடி நின்று கண்ணீர் மல்க இசையோட பாடுங்க. கண்டிப்பாக மிகச்சிறந்த குழந்தை செல்வத்தை முருகப்பெருமான் நமக்கு அருளுவார். கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பிறந்தாச்சு, அடுத்தது ஒரு நல்ல வீடு வாங்கணும் அல்லது வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா? அண்டர்பதி குடியேற அப்படின்னு சிறுவாபுரி திருப்புகழ் இருக்கு. சிறுவாபுரி முருகனை மனசுக்குள்ளார நினைச்சு உள்ளார ஒண்ணு போயிட்டு வாங்க, இல்ல மனசுக்குள்ள நினைச்சு விரதம் இருங்க. நிச்சயமாக வீடு கட்டுகின்ற பலனை இறைவன் உங்களுக்கு கண்டிப்பாக தருவான், சந்தேகமே இல்லை. இதை பாருங்க, குன்றத்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில்ல சுத்தீரும் எவ்வளவு பேர் கல்லெல்லாம் எடுத்து வச்சு ஒன்று மேலே ஒன்றா அடுக்கி ஏதோ பிரார்த்தனை பண்றாங்க. இவ்வளவு இருக்கு பாருங்க. எதுக்காக இதை செய்கிறாங்க? கண்டிப்பா தனக்கு ஒரு வீடு வாங்க வேண்டும் அல்லது வீடு கட்ட வேண்டும், எந்த தடங்களும் இருக்கப்படாது அப்படின்னு ஒரே சிந்தனை. முருகனை நினைத்து வழிபாடு செய்து இந்த மாதிரி ஒரு சடங்கு செய்யறாங்க. இந்த வேண்டுகோள் நிறைவேறின காரணத்தால தானே இவ்வளவு பேர் அங்க இல்லைன்னா செய்வாங்களா? 1500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே திருஞான சம்பந்த பெருமான் தேவாரத்துல ஒரு வரியை சொல்றார். பொருந்திய தைப்பூசமாடி உலகம் பொலிவெய்த அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஞானிகள் சொன்னதெல்லாம் பொய்க்குமா? தைப்பூசத்தை அன்று முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபட்டால், அதுவும் குறிப்பாக சோமாஸ்கந்தரை விரதமிருந்து வழிபட்டால் நிச்சயமாக பொலிவு ஏற்படும் வாழ்க்கையில் என்பது திண்ணம்தானே. பூசத்தில் தொடங்கிய காரியம் பூரணமாக முடிவடையும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த சொலவடையெல்லாம் காலங்காலமாக இருக்கக்கூடியது. முன்னோர்கள் முட்டாள்கள் அல்ல, அவர்கள் முற்றும் தெரிந்தவர்கள். அதனால அதை நாம பின்பற்றுவோம், இறைவனை வழிபடுவோம். குறிப்பாக சோமாஸ்கந்தரையும் வழிபட்டு விரதமிருந்து வழிபட்டு எல்லா நலன்களையும் நாம் பெற வேண்டும் என்று வேண்டிக் கொள்வோம். அன்பர்களே, சில பேர் சில சந்தேகங்கள் கேட்குறாங்க. என்னன்னா, பெண்கள் மாதவிடாயின் போது தைப்பூச விரதம் இருக்கலாமா அப்படின்னு. கண்டிப்பா கூடாதுங்க. எந்த விரதமும் நாம சமாதானம் பேசிக்க கூடாது. மாதவிடாய்ங்கிறது மனதோடு சேர்த்து உடலுக்கும் சங்கடம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ நம்ம மனதை முழுமையாக இறைவனிடம் செலுத்த முடியாது, அதுதான் காரணம். அதனால விரதமும் இருந்து உடம்புலேருந்து நிறைய எனர்ஜி வேஸ்ட் ஆகுது. விரதமும் இருந்து உடம்பை கெடுத்துக்க வேண்டாம். இறைவன் அப்படிலாம் கேட்கல. அப்போதைக்கு வேண்டாம். அப்புறமா ஒரு தடவை ஒரு கார்த்திகை விரதம் இருந்துருப்பாங்க, இல்லாட்டி வைகாசி விசாக விரதம் இருந்திருப்பாங்க. தைப்பூச விரதம் இந்த நாளில அப்படி இருக்க வேண்டாம். இன்னொருத்தர் கேட்டிருந்தாங்க, முழு உபவாசம் இருந்தால் நடைபயணம் போகலாமா? ஏன் போய் மயக்கடிச்சு விழுந்து யாராவது வந்து நம்மளை தூக்கிட்டு வந்து அதெல்லாம் எதுக்கு? அன்னைக்கு முடியலன்னா விட்டுடுங்க. நடைபயணம் முழு உபவாசம் இருக்கும்போது களைப்பு மிகும். அப்போ இறைவனோடு நம்முடைய ஐக்கியம் இருக்காது, நாட்டம் இருக்காது, மனம் ஒருமித்து செல்லாது. அதனால அன்றைய நாளில் வெகு தூரம் நடைபயணம் போக வேண்டாம். 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர்ல ஒரு முருகன் கோயிலுக்கு போய் இறைவனை வழிபட்டு விட்டு வாருங்கள், போதும். இதுவரையில் நான் சொன்ன செய்திகள் சுருக்கமாகவும் அதே சமயம் விளக்கமாகவும் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். அதனால தயவு செய்து இந்த சேனலை ஓம் ஸ்ரீ ஆதி அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொளிக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.